ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த உலக்கில் வந்து அரிசி எடுத்துருக்கேன். குக்கரில் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் தான் சேர்க்குறோம். அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு வந்தாச்சு ரெண்டு வாட்டி. பருப்பையும் நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் மஞ்சத்தூள். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்புக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். சாதத்துக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. வேக வச்சுக்கலாம் பருப்பை. சாதத்தையும் வச்சிடலாம். அப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு வந்து வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து வேக வச்சுக்கலாம் சேப்பங்கிழங்கு தண்ணி ஊற்றி. இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் செஞ்சிடலாம். ஒரு சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம் லைட்டாக. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே வந்து சவு சவு காய் தான் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். சவு சவு காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம் காய் வேகிற அளவுக்கு. காய் நல்லா வேகட்டும். அப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பை சேர்த்துடலாம் சாம்பாருக்கு. கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வரட்டும். சேப்பங்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ தோலெல்லாம் உரிச்சிடலாம். சைடிஷ் வந்து வாழை கருவாடு வந்து வறுவல். தண்ணி வந்து ஊற்றி வச்சு ஊற வச்சுக்கலாம். கருவாட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும் வெளியே, உப்பெல்லாம் வந்துடும். சேப்பங்கிழங்கு தோலெல்லாம் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம்.
சேப்பங்கிழங்கு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு டீஸ்பூன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டாச்சு கிழங்குல, அதனால் உப்பு இருக்கும், தேவைப்பட்டாங்கன்னா போட்டுக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கலந்து விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு சாம்பார். சவு சவுக்காய் சாம்பார் ரெடி. சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சாதத்தை வந்து வடிச்சிடலாம். சேப்பங்கிழங்கு வந்து வறுவலுக்கு வந்து கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேப்பங்கிழங்கு வந்து சேர்த்துடலாம் வறுவலுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து கருவாடு வந்து வறுத்து எடுத்துடலாம். வாழைக்கருவாடு வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கழுவியாச்சு நல்லா சுத்தமாக. மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைப்படாது, தேவைப்பட்டால் நான் சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்க்கலை, ஏன்னா கருவாட்டிலே வந்து உப்பு இருக்கும். ஒரு சிட்டிக்கை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து சதை நல்லா இருக்குது. வாழைக்கருவாட்டில் மீன் மாதிரி இருக்குது. தோசை சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன் கருவாடு வறுக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவாடு போட்டு வறுத்து எடுத்துடலாம். திருப்பி போட்டுக்கலாம் கருவாடை. இப்போ வந்து கருவாடு வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக வாழைக்கருவாடு வந்து வறுத்து எடுத்தாச்சு. சாதம் ரெடி. சவு சவுக்காய் சாம்பார் ரெடி. வாழைக்கருவாடு ரெடி. வறுவல், அப்புறம் சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. இப்போ பிளேட்டில் வச்சுக்கலாம் சாதத்தை. சுட சுட இருக்க சாதம். அப்புறம் சாம்பார் ஊற்றிக்கலாம். சவு சவுக்காய் சாம்பார் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சவு சவுக்காய் சாம்பார்.
வருது. அப்புறம் வாழைக்கருவாடு வச்சுக்கலாம். அப்புறம் சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.